இன்றைய ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் தேதி செப்டம்பர் இருபத்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வெண்டைக்காய் பத்து ரூபாய் முதல் பதினேழு ரூபாய் வரை சுரைக்காய் மூன்று ரூபாய் பேப்பர் சுரை ஐந்து ரூபாய் பந்தல் சுரை பன்னிரண்டு ரூபாய் பயிர் ஏழு ரூபாய் முதல் பன்னிரண்டு ரூபாய் வரை பீட்ரூட் ஆறு ரூபாய் முதல் ஒன்பது ரூபாய் வரை தக்காளி பதினைந்து கிலோ பாக்ஸ் நூற்று முப்பது ரூபாய் முதல் இருநூற்று முப்பது ரூபாய் வரை மிளகாய் முப்பது ரூபாய் முதல் ஐம்பத்திரண்டு ரூபாய் வரை அவரைக்காய் முப்பது ரூபாய் முதல் நாற்பத்தைந்து ரூபாய் வரை இஞ்சி ஐம்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை சின்ன வெங்காயம் இருபத்தைந்து ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை பெரிய வெங்காயம் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தெட்டு ரூபாய் வரை பூண்டு எண்பது ரூபாய் முதல் நூற்று அறுபது ரூபாய் வரை கத்தரிக்காய் பதினைந்து ரூபாய் முதல் இருபத்தைந்து ரூபாய் வரை முருங்கைக்காய் விலை கரும்பு முருங்கை எழுபத்தி ரெண்டு ரூபாய் செடி முருங்கை எழுபத்தி ரெண்டு ரூபாய் மரம் முருங்கை நாற்பத்தேழு ரூபாய் வாக்கக்காய் பதினெட்டு ரூபாய் முதல் இருபத்தெட்டு ரூபாய் வரை கோவக்காய் இருபது ரூபாய் முதல் இருபத்தேழு ரூபாய் வரை எலுமிச்சை அறுபது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை புட்டலங்காய் எட்டு ரூபாய் முதல் பதிமூன்று ரூபாய் வரை அரசாணிக்காய் எட்டு ரூபாய் முதல் பதினான்கு ரூபாய் வரை வெள்ளை பூச்சணி எட்டு ரூபாய் முதல் பன்னிரண்டு ரூபாய் வரை பீன்ஸ் முப்பது ரூபாய் முதல் ஐம்பது ரூபாய் வரை இது ஒட்டஞ்சத்திரம் மார்க்கெட்டின் இன்றைய விலை நிலவரம் இவை அனைத்தும் மொத்த விலை மட்டுமே மேலும் இது போன்ற மார்க்கெட் விலை நிலவரங்களை தெரிந்து கொள்ள நம்ம டி என் பார்மிங் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நன்றி வணக்கம்